சம்மாந்துறையில் இடம்பெற்ற எழுபத்தி ஏழாவது தேசிய சுதந்திர தின நிகழ்வு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
சம்மாந்துறை பிரதேச சபையுடன் சம்மாந்துறை நம்பிக்கையாளர் சபை, மேசன் தொழிலாளர் சங்கம் இணைந்து ஏற்பாடு செய்த எழுபத்தி ஏழாவது தேசிய சுதந்திர தின நிகழ்வும் அரசின் கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்துடன் இணைந்ததாக சிரமதானமும் முஹல்லா மஹல்லா பள்ளிவாசல் வளாகத்தில் சம்மாந்துறை பிரதேச சபையின் செயலாளர் எம் ஏ கே முகமது தலைமையில் இடம்பெற்றது. தேசிய கொடியேற்றி நாட்டின் சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்கள் நினைவு கூறப்பட்டதுடன் நாட்டு மக்கள் அனைவரும் சமாதானமும் சௌபாக்கியத்துடனும் வாழ வேண்டி விசேட துவா பிரார்த்தனை மற்றும் மையவாடி வளாகம் கனரக வாகனங்களின் உதவியுடன் மரங்கள் மற்றும் பற்றைக்காடுகள் புல்பூண்டுகள் வெட்டப்பட்டு துப்புரவு செய்யப்பட்டது. இந்நிகழ்வுக்கு சம்மாந்துறை நம்பிக்கையாளர் சபை தலைவர் I am Hanifa, Sammanthurai நம்பிக்கையாளர் சபை செயலாளர் எம் I am Ishaq, Mason தொழிலாளர் சங்கத்தின் தலைவர் ஏ வி ஹசன், சம்மாந்துறை மேசன் தொழிலாளர் சங்கத்தின் செயலாளர் எச் எம் சல்பியார், நிர்வாகத்தினர், பிரதேச முக்கியஸ்தர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.